அப்போ விட்டு போயிடுவோம்னு நினைக்கிறேன் நீ நீ என்ன வேணாலும் போ எங்க வேணாலும் போ என்ன வேணாலும் பாடு நான் வரும்போது என்னை தனியா விட்டுருக்கியா ஐயா விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதா அம்மா ஐயா கருணாநிதி ரெண்டே பேர் தான் நான் வரும்போது அவரும் இருந்து மக்கள் நல்ல கூட்டணி திருப்பி வந்தேன் பத்தொன்பதுல எங்கள் அண்ணன் வந்து கமல் டப்ல என்னை சப்ஸ்டியூட்டா வச்சிருக்கான் நான் ஒரு துணை நடிகர் மாதிரியே நிறுத்திட்டான் போட்டியில ஜெயக்கில் இப்போ இருபத்தி ஒன்றில் வந்தா எங்க அண்ணன் கமல் தரமில்ல ஒரு கூட்டணி ஐயா டிடிவி கல்லமில்ல ஒரு கூட்டணி நாலு கடையில நான் அஞ்சாவது ஆளா சப்ஸ்டியூட்டா நிக்கிறேன் வந்தோம் அதுக்கப்புறம் கூட்டணி பிரதம வேட்பாளரே நம்மகிட்ட இல்ல இங்க ஐயாட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி ஐயா எடப்பாடி அவர் கூட்டணி தம்பி அண்ணாமலை அவர் எல்லா கட்சிகளையும் சேர்த்து பிரதம வேட்பாளராக மோடியை நிறுத்தி ஐயா மோடி அவர்கள் பிரதமர்னு ஒரு அணி நாலாவதா நம்ம இந்தியாவுக்கு நமக்கு எந்த சம்பந்தம் இல்லை இந்தியா வாழ்றதுல ஆட்டத்திலே நம்ம இல்ல கிரவுண்டுகளே நம்ம இல்ல திடல்ல எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒரு டொய்க்க கொடுத்தான் இந்த மைக்கும் இல்ல அது அங்க போய் பார்த்தா சீப்பு மாதிரி இருக்கு தலைவார சீப்பு மாதிரி இருக்குது மொதப்பட்டே நம்ம சின்ன மூணாவது நாலாவது பட்டியல் இருக்கு அதுல தேடுறாண்டா தன்மான தமிழ் மக்கள் அதுல தேடுறாங்க மகன் சீமானுடைய சின்னம் எங்கடா மைக் எங்கடா எத்தனாவது பெட்டியில எத்தனாவது ஒத்த ரூபாய் போட்டு கொடுக்கலடா வேட்பாளர் நிறுத்தம் எவனும் எவன் மூஞ்சி எவனுக்கும் தெரியாதா நான் நிறுத்தினே அந்த தெருவிலே நண்பருக்கு தெரியுமா தெரியாதா தேடி போட்டாண்டா முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்க போட்டு என்னென்ன இடையூறு என் மைக்கு பக்கத்துல இந்த விவசாயி சின்னத்தை வைப்பான் அதை சீமானுக்கு போடுறோம்னு நினைச்சு போட்டான் அதுல ஒரு லட்சம் ஓட்டு போச்சு இதையெல்லாம் தாண்டி வெல்வதற்கு பேர்தாண்டா புரட்சி இந்தியாவை யார் ஆள்வதில்லை இத்தனை லட்சம் பேர் இருந்த மகளை தேடி இருக்காங்கன்னா தமிழ்நாட்டை யார் ஆள்றது இல்ல